வணக்கம், இது AarafEnterprises. இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்திருக்க ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எல்ஐசியோட Whole life insurance plan. ஒரே பாலிசியில் உங்கள் லைஃப் செட்டில் ஆகணுன்னா நீங்கள் இந்த பிளானை எடுத்துக்கலாம். உங்கள் சேவிங்ஸ் இன்கம்மாக ஜென்ரேட் பண்ணணுன்னா இந்த பிளானை நீங்கள் எடுக்கலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணி இந்த ஸ்கீமை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதில் ஆட் ஆகிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டைரெக்டாக எனக்கு காலும் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். அதாவது நான் இப்போ பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறேன். அது எந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு வருஷத்துக்கு அந்த பத்து லட்சத்தை நான் பிரித்து கட்டுறேன். அதாவது வருஷத்துக்கு ஒரு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. அதை மந்த்லி மந்த்லி பதிமூணாயிரம் ரூபாவாக நான் கட்டுறேன். இந்த மாதிரி எட்டு வருஷத்துக்கு கட்டுறேன். ப்ளஸ் ரெண்டு வருஷம் வந்து டிஃபர்மெண்ட் பீரியடுன்னு சொல்லிட்டு எல்ஐசி எடுத்துப்பாங்க. பதினோராவது வருஷத்துலேருந்து எனக்கு இன்கம் வந்து ஒன் லேக் கிடைக்கும். அந்த ஒன் லேக் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம கட்டின ப்ரீமியத்திலிருந்து டென் பர்சன்ட் ரெகுலர் இன்கம் வேணும்னா வருஷத்துக்கு டென் பர்சன்ட் தருவாங்க. இல்லை எனக்கு ஃப்ளெக்சிபிள் வேணும் அப்படின்னா இன்னும் extra five point five percent compound இன்ட்ரெஸ்ட்டாக உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கும். இதில் normal insurance coverage plus accident insurance coverage இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது. இந்த எட்டு வருஷத்தில் அந்த பேமெண்ட் கட்டிகிட்டு இருக்க அந்த எட்டு வருஷ டைமில் நான் நார்மலாக இறந்துட்டாலோ அல்லது ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாலோ எனக்கு நாமினி சைன் பண்ணவங்களுக்கு அந்த அமௌண்ட் போயிடும். நார்மல் கவரேஜுக்கு எப்படி கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, நான் டென் லேக் வந்து சம் ஆஃப் அஷ்யூர்டு நான் கொடுத்துருக்கேன், அந்த பேமெண்ட் கொடுத்துருவாங்க. இதே ஆக்சிடெண்ட் ஆனால் நான் எவ்வளோ கவரேஜ் எடுத்துருக்கணும் அதிலிருந்து இரண்டு இல்லைன்னா மூணு மடங்கு அதிகமாக தருவாங்க. அதாவது நான் டென் லேக்ஸ் எடுத்திருக்கேன், ஆக்சிடென்ட் கவரேஜில் வந்து எனக்கு thirty lakhs plus ten lakh டோட்டலாக ஃபார்ட்டி லேக்ஸ் கொடுப்பாங்க. என்னோட இந்த முப்பத்தி ரெண்டாவது வயசில் நான் டென் லேக் கவரேஜ் எடுத்திருக்கேன். அந்த எட்டு வருஷம் அந்த டேர்ம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் டிஃபர்மெண்ட் பீரியட் அவங்க எடுத்துப்பாங்க. அந்த டிஃபர்மெண்ட் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் என்னோட நாற்பத்தி இரண்டாவது வயசுலேருந்து எனக்கு ஒன் லேக் வர ஸ்டார்ட் ஆகிடும். இன்கேஸ் எனக்கு அந்த ரெகுலர் இன்கம் வேணாம், நான் ஃப்ளெக்சிபிள் இன்கம் போகிறேன் அப்படிங்கும் பட்சத்தில் extra five point five percent increase ஆகும் நீங்கள் எடுக்காமே வச்சுருந்தா. அந்த ஃப்ளெக்சிபிள் ஆப்ஷன் போனதுக்கப்புறம் டோட்டலாக எனக்கு ஃபுல் பேமெண்ட்டு நான் எடுக்கணும் அப்படின்னா ஃபுல் பேமெண்ட் எடுக்க முடியாது. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதில் வந்து லோன் அவைலபிளாக இருக்குது. One year full premium payment நீங்கள் கட்டினா உங்களுக்கு வந்து லோன் ஃபெசிலிட்டி இவங்க கொடுக்குறாங்க.
என்னோட நூறு வயசு வரையும் இந்த சர்வைவல் பெனிஃபிட் நான் அனுபவிக்கலாம். இந்த ஃப்ளெக்சிபிள் இன்கமில் எட்டு வருஷம் நான் பே பண்ணிவிட்டு ஆஃப்டர் டிஃபர்மெண்ட் பீரியடுக்கு அப்புறம் நான் எந்த பேமெண்ட்டும் ஃப்ளெக்சிபிள் இன்கம்லேருந்து எடுக்காமல் அப்படியே விட்டுட்டேன்னா என்னோட எழுபத்தி ஆறாவது வயசில் நான் ஒரு கோடி ரூபா ரீச் பண்ணிடுவேன். என்னோட நூறாவது வயசில் கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபா நான் ரீச் பண்ணிடுவேன். பத்து லட்சம் போட்டு அஞ்சு கோடி ரூபா எடுக்கலாம். நான் வயசானதுக்கப்புறம் நான் யாரையும் நம்பி இருக்க வேணாம். நான் ரெகுலர் இன்கமில் நான் என் அமௌண்ட் நான் ஜென்ரேட் பண்ணிப்பேன். நானும் என் கணவரும் இல்லாத பட்சத்தில் என் குழந்தைங்க இந்த பெனிஃபிட்டை யூஸ் பண்ணிப்பாங்க. யார்கிட்டையும் மணி சோர்ஸ் பண்ண தேவையில்லை அவங்க. இது ஒரு கஸ்டமைசபிள் பிளான். உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் உங்கள் அமௌண்ட்டை. இது உங்கள் குழந்தைங்க மேலே போட்டால் அவங்களோட பத்தொன்பதாவது வயசுலேருந்து அவங்களுக்கு வருஷம் வருஷம் ஒன் லேக் வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். உங்கள் குழந்தைங்க மேலே அமௌண்ட்டு போடும்போது அவங்களோட பத்தொம்போதாவது வயசுல இன்கம் ஜென்ரேட் ஆகி அக்கௌண்ட்டுக்கு வரும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் ஓகே பண்ணால் மட்டும்தான் உங்கள் குழந்தைங்கனால அதை எடுக்க முடியும். இல்லைன்னா அது உங்களோட நாலேஜ் இல்லாமல் அது அவங்க கைக்கு போகாது. நீங்கள் இல்லாத பட்சத்தில் அதை அவங்க எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த சிட்டியில் இருந்தாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி இந்த ஸ்கீமை நீங்கள் எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே வந்து நான் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். Thank you.